வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. மார்ச் 20. தலைப்பு: தவத்தின் பயன்கள் 10. 1. மனித வாழ்வின் பெருநிதியாகிய கருமையத்தை தூய்மையாகவும் வலுவுடையதாகவும் அமைதியும் இன்பமும் பெருக்கும் திறன் உடையதாகவும் மேம்பட உதவுகிறது. 2. மனிதனின் இறை உணர்வும் உயிர் விளக்கமும் அறநெறி நின்று வாழும் தன்மையும் உண்டாக்கும். 3. மனதின் விரியும் தன்மை பெருகுகிறது. 4. எண்ணம், சொல், செயல்களில் தவறு செய்யாத விழிப்பு நிலை மேலோங்குகிறது. 5. அறிவின் திறன் கூடி அதன் கிரகிக்கும் சக்தி கூடுகிறது. 6. ஒத்துப்போதல், சகித்து கொள்ளுதல் போன்ற பண்புகள் மலர்கின்றன. 7. அவ்வப்போது செய்துவிடக்கூடிய தவறுகளையும் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களையும் களைந்து தூய்மையை பெருக்கிக் கொள்ள துணை புரிகிறது. 8. ஆக்கப்பூர்வமான செயல்களை ஆற்றுகின்ற திறன் மேலோங்குகிறது. 9. தன் அமைதி, குடும்ப அமைதி, சமுதாய அமைதி மூலம் உலக அமைதிக்கு வழிவகுக்கிறது. 10. நடக்கக்கூடியதையே நினைக்கச் செய்து நினைத்ததையே நடக்கச் செய்கிறது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.